நீங்கள் பேசுறதுலேயே நிறைய முரண் இருக்குனே. ஒரு மேடையில் ஒன்று பேசி இன்னொரு மேடையில் வேற ஒன்று பேசிருதியா, அதை நாங்கள் இங்கே முட்டு கொடுக்க முடியல, மக்கள்கிட்ட போய் பார்த்து சந்திக்க முடியல. நம்ம வந்து ஒரு 8% ஓட்டு எடுக்கிறதுக்கே நம்ம வந்து 15 வருஷம் காத்து கிடக்க வேண்டியிருக்கு. இன்னும் நாம 33% 35% ஓட்டு வாங்கணும்னா எவ்வளோ வேலை பார்க்கணும், இந்த 1.5 வருஷத்தில் எவ்வளோ வேலை பார்க்கணும், அடுத்த ஒரு 7 வருஷத்துக்குள்ளேயாவது களத்தை நமக்கான களமாக மாற்றணும். இதெல்லாம் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம். எதுக்குமே அவர் செவி கொடுக்கவே இல்லை. எது பேசினாலும் ஏன் கட்சிடா வெளியே போடா, இதுதான் அவருடைய தீர்வாக இருக்குது. எனக்காக தான் ஓட்டு போட்டாங்க. அவர் ஒருத்தருக்காக ஓட்டு போட்டாம்னா அவராக பூத்தில் போய் ஆள் போட்டார், இல்லை அவர் துண்டறிக்கை கொடுத்துட்டு அலைஞ்சாரா, இல்லை அவர் போஸ்டர் ஓட்டினாரா? எல்லாரும் அவருக்காக போட மாட்டான். இப்போ எங்கள் ஊருக்கு போனீங்கன்னா அவருக்காக ஒரு ஓட்டு கிடையாது, எல்லாமே எனக்காக போட்ட ஓட்டு. அவர் ஊர்லேயே அப்படி தான் இருக்கும். ஏன்னா மக்கள் எதுக்கு சீமானுக்கு ஓட்டு போடணும்னு கேள்வி கேட்காங்க. எந்த இடத்துலையும் மேடையில் நாகரிகமாக பேச மாட்டேக்காரு, மரியாதையாக பேச மாட்டேக்காரு, ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேக்காங்க. காசு கொடுக்குறது தவறு, ஆனால் மக்கள் மனதில் அப்படி ஒன்று இருக்குது. இப்போ நம்ம ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டோம்னா நம்மளுடைய பேச்சிலேயாவது ஒரு கனிவு இருக்கணும், நம்மளுடைய செயல் திட்டத்தில் ஒரு உறுதி இருக்கணும், நம்மளுடைய கொள்கையில வந்து உறுதி இருக்கணும். காலையில் விஜய தம்பி தம்பி அன்பு தம்பி ஆரூர் இளவல் அன்பு தளபதி ஆசை தளபதி.